அந்த இருள் நிறைந்த காட்டில் மன்னன் விக்ரமாதித்தன் தன் தோளில் வேதாளனை சுமந்து நடந்தான். வேதாளன் சிரித்து ஒரு கதையை ஆரம்பித்தான்.
விக்ரமா, இந்த கதை ஒரு இளவரசனின் அறிவு, நட்பு, தைரியம் பற்றி பேசும்.
வினாசி அரசர் வஜ்ரகுடனுக்கு ஒரு புத்திசாலி இளவரசன் சந்திரப்ரபன். அவனுக்கு தோழனாக இருந்தான் மந்திரியின் புத்திசாலி மகன் புத்திசாகரன்.
மகனே, அறிவும் தைரியமும் சேர்ந்துதான் ஒரு மன்னன் உருவாகிறான். அதை நீ மனதில் நன்கு பதிய வேண்டும்.
அப்பா, என் தோழன் புத்திசாகரனுடன் நான் உலகத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதமே என்னுடைய வலிமை.
அரசரின் வார்த்தைகள் இளவரசனின் மனதில் ஒருவிதமான பொறுப்புணர்ச்சியை விதைத்தன. அன்றொரு நாள் வினாசி அரண்மனை வாயில் ஒரு அவசர தூதர் வந்தடைந்தான். அரண்மனை காவலர்கள் அவனை உள்ளே அனுமதித்தனர். இளவரசே, தூரத்தில் உள்ள ரூபவதி அரசியார் திருமணத்திற்காக ஒரு சோதனையை அறிவித்துள்ளார். அவரது மூன்று புதிர்களுக்கு பதில் கூறுபவரே அவரை மணக்கத் தகுதியுடையவர்.
புதிர்களா? அறிவு மூலம் சோதனை செய்யும் அரசியரை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன்.
அரசே, நாமிருவர் சேர்ந்து சென்றால் அறிவும் தைரியமும் இணைந்து வெற்றி பெறும்.
இளவரசனும் புத்திசாகரனும் வினாசி அரண்மனையை விட்டு புறப்பட்டனர். ஒரு புதிய பயணம், ஒரு சோதனை அவர்களை எதிர்கொண்டது. அவர்கள் குதிரையில் பயணித்தனர். விந்திய காடுகளின் நிழல்களையும் ஆறுகளின் இசையையும் கடந்து சூரியன் மறையும் நேரத்தில் அவர்கள் சவாலின் வாசலை அடைந்தனர். அழகும் அறிவும் இணைந்த இளவரசி ரூபவதி, அவள் அரண்மனையின் பொற்கிண்ண மண்டபத்தில் தேவி போல் ஒளியுடன் அமர்ந்திருந்தாள். அவள் கேட்கும் புதிர்களை வென்றால்தான் அவளது கரம் கிடைக்கும் எனும் அரச மரபின் சோதனை இங்கு தொடங்குகிறது.
இளவரசே, என் மூன்று புதிர்களுக்கு பதில் சொல்ல முடிந்தால்தான் என் கையை நீங்கள் பற்ற முடியும்.
இளவரசியே, அறிவின் சோதனைக்கு நான் தயாராக உள்ளேன்.
சத்தியம் எங்கே வாழ்கிறது? அதை யார் மறைக்க முடியும்?
உனது உள்ளம் சொல்வதையே நம்பு, அது போதும்.
சத்தியம் மனத்தின் அகத்தே வாழ்கிறது. அதை முழுமையாக மறைக்க யாரும் முடியாது.
அன்பு எது? அதை வெல்லும் சக்தி யாருக்கு காணப்படும்?
அன்பை நினைவில் வைக்க அது வலிமைதான்.
அன்பு என்பது தியாகத்தின் உயிர். அதை வெல்ல யாராலும் முடியாது.
ஆசையும் கடமையும் மோதும்போது நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்?
கடமை எப்பொழுதும் முன்னிலை. அதில் நம்பிக்கை வைக்க.
ஆசை தற்காலிகம், கடமை நித்தியமானது. நான் கடமையை தேர்ந்தெடுப்பேன். அதன் வழி ஆசையும் சித்தமாக மாறும்.
நீ உண்மையும் அறிவும் இணைந்தவன்.
இவ்விதமே மூன்று புதிர்களையும் வென்ற இளவரசன் ரூபவதியின் மனதை வென்றான்.
ஆனால் இந்த கதையின் உண்மையான சோதனை அரண்மனையில் முடிவடையவில்லை. <laughs> விக்ரமா, நீயே சொல்லு, இந்த திருமணத்துக்கு உண்மையில் தகுதியானவனார்?
விக்ரமாதித்தன் பதில் கூற வேதாளம் மீண்டும் சிரித்துக்கொண்டு மரத்தை நோக்கி பறந்தது. இப்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்கள்தான். உண்மையில் யார் தகுதியானவர்? புதிர்களை தீர்த்த புத்திசாகரனா அல்லது சோதனையை நேரில் சந்தித்த சந்திரபிரபனா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.